தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் கருதறித்தார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சுவம் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவியலாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் இதோ ஆண்டவருடைய அடிமை உமது சொற்படி எனக்கு நிகழட்டும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருமயற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் ஆமேன் வாக்கு மனிதரானார் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயற்றின் கரையாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவியிலிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாம் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி மன்றாடுவோமாக இறைவாபம் திருமகன் மனிதரானதை உம்முடையவான தூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாற்றி பெற உமது அருளை பொழிவீராக எங்களாண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமே